இன்றைக்கி எல்லாருக்குமே ரொம்ப பயனுள்ள அட்டகாசமான சில கிச்சன் டிப்ஸ் பார்க்க போகிறோம். இது ஹவுஸ் ஒய்ஃபுக்கும் சரி பேச்சுலர்களுக்கும் சரி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க என்ன கிச்சன் டிப்ஸுங்கிறத பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் ஒன், இது மாதிரி ஸ்டீலில் உள்ள ஃபில்டர்லாம் நீங்கள் எவ்வளோ கழுவுனாலும் டீ தூள் ஒட்டிக்கிட்டு போகவே போகாது. இதனால் டீ வந்து ஃபில்டரே ஆகாது. இதை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னா, ஸ்டவ் ஆன் பண்ணி இதை மாதிரி அடுப்பில் ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு காமிங்க. இதை மாதிரி காமிக்கும்போது இதில் ஒட்டிகிட்டு இருக்கிற அழுக்கெல்லாம் கருகிடும். இதில் புகை வருது நெருப்பு வருதுன்னு பயப்படாதீங்க, ஒன்றும் ஆகாது. இதை மாதிரி காட்டின பிறகு இதை நீங்கள் எப்பயும் கழுவுற மாதிரி சோப்பு போட்டு கழுவுனீங்கன்னா இதில் உள்ள அழுக்கெல்லாம் போயிடும். இதை கழுவி எடுத்துகிட்டு வந்து காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், சூப்பராக க்ளீன் ஆகிடுச்சி. இந்த டிப்ஸு பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் டூ, பூண்டு உரிக்கிறதுக்கு நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நகத்துக்குள்ளெல்லாம் பூந்துக்கிட்டு எரியும். இதை எப்படி ஈஸியாக உரிக்கிறதுன்னு உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். இதை மாதிரி ஃபஸ்ட்டு பூண்டை பிச்சு போட்டுக்குங்க. இப்போ ஒரு ஒரு பல்லாக எடுத்து நுனியை மட்டும் கட் பண்ணிக்கணும். இப்போ இந்த பூண்டுக்கு நடுவால் முக்கால்வாசி கட் பண்ணிவிடுங்க. இப்படி கட் பண்ணி விட்டுட்டு இதை ஓப்பன் பண்ணி உரிச்சிங்கன்னா சூப்பராக வந்துடும். இந்த பின்பக்கத்தில் உள்ள தோலை பிடிச்சி பிச்சிங்கன்னா அழகாக வந்துடுது பாருங்கள். நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைக்கும்போது நிறைய பூண்டு தேவைப்படும். அப்போல்லாம் இந்த மெத்தடில் ஃபாலோ பண்ணுங்கள். எவ்வளோ பூண்டு வேணுனாலும் நகம் வலிக்காமல் கடை கடன்னு உரிச்சிடலாம். இன்னொரு பூண்டையும் உரித்து காட்டுறேன் பாருங்கள். இந்த டிப்ஸையும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டிப்ஸ் நம்பர் த்ரீ, பிரியாணிக்கெல்லாம் வெங்காயம் மெலிசாக வெட்டினா தான் நல்லா வேகும். அதுக்கு இதை மாதிரி தோல் உரிக்கிற பீலரை வச்சு வெங்காயத்தை வெட்டினீங்கன்னாக்கா மெலிசாக கிடைக்கும். வீட்டில் சாப்பர் இல்லாதவங்க இந்த மெத்தடில் கூட ஃபாலோ பண்ணலாம். பேச்சுலருக்கும் வெங்காயம் வெட்டுறது கஷ்டமாக இருந்தால் இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். பாருங்கள் எந்த அளவுக்கு மெலிசு மெலிசாக வந்திருக்குன்னு. இந்த டிப்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் ஃபோர்,
இதே நம்ம வெங்காய பஜ்ஜி போடக்குள்ள வெங்காயத்தை ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணுவோம். நம்ம வெங்காயத்தை கட் பண்ணும்போதே லேயர் லேயராக பிரிஞ்சு வந்துடும். ஒழுங்காகவே பஜ்ஜி போட வராது.
அதுக்கு வெங்காயத்தை தோலை உரித்து கட் பண்ணாமல் ஃபஸ்ட்டு ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தோலை உரிச்சிங்கன்னா உங்களுக்கு பிரிஞ்சு வராமல் அழகாக உருண்டையாக வந்துடும்.
இதை மாதிரி கட் பண்ண பிறகு நம்ம தோலை உரிச்சிக்கலாம். இதை மாதிரி கட் பண்ணி நீங்கள் பஜ்ஜியில் முக்கி போடும்போது பஜ்ஜி உடையாமல் அழகாக வரும். இல்லாட்டி நீங்கள் கட் பண்ணும்போதே இதை மாதிரி பிரித்து பிரிச்சுக்கிட்டு வந்துடும். இந்த டிப்ஸை நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் ஃபைவ், இதை மாதிரி வெங்காயத்தோல் பூண்டு தோல்லாம் இருந்துச்சுன்னா செடி நல்லா வளர்கிறதுக்காக நம்ம செடியில் கொண்டு போடுவோம். அது மாதிரி போட்டோம்னா அந்த இடமே அசிங்கமாக இருக்கும், நீட்டாகவே இருக்காது. இனிமேல் என்ன பண்ணுறீங்கன்னா தோலை தண்ணியில் ஒரு மணி நேரம் ஊற வச்சுருங்க. அப்படி ஊற வச்சிட்டிங்கன்னா இந்த தோலில் உள்ள சத்தெல்லாம் தண்ணியில் இறங்கிடும். பாருங்கள் தண்ணி கலரே எப்படி மாறிடுச்சுன்னு. இந்த தண்ணியை வந்து நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கணும். இதை மாதிரி ஃபுல்லாக ஃபில்டர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் செடியில் கொண்டு ஊற்றுங்க. இப்படி பண்ணும்போது அந்த செடியை சுற்றி அந்த இடமே ரொம்ப க்ளீனாக இருக்கும். இதை நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள்.
நம்ம செடிக்கு ஊற்றிடலாம்.
டிப்ஸ் நம்பர் சிக்ஸ்,
நீங்கள் சாம்பார், கூட்டு, சட்னி எது வச்சாலும் இங்கே பாருங்கள், இந்த மாதிரி சின்ன துண்டு வெல்லத்தை கடைசியாக சேர்த்துக்கிட்டா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பு டேஸ்ட்டு நல்லா தூக்கலாக இருக்கும்.
நீங்கள் எந்த சட்னி அரைச்சாலும் ஒரு பிஞ்சு வெல்லம் சேர்த்து பாருங்கள். டிப்ஸ் நம்பர் செவன்,
நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிற அரிசியில் வண்டு பிடிக்காமல் இருக்கிறதுக்கு இதை மாதிரி ரெண்டு பிரியாணி இலை, இதை பேலீஃப்னு சொல்லுவாங்க, இதை அதுக்குள்ளே போட்டு வச்சுடுங்க. இது மாதிரி அரிசிக்குள்ளே வச்சுட்டிங்கன்னா வண்டு பிடிக்காது.
டிப்ஸ் நம்பர் எயிட், என்ன தான் நீங்கள் ஜீனி எங்கே வச்சாலும் எறும்பு வந்துக்கிட்டே இருக்கும். இந்த ஜீனியில் எறும்பு வராமல் இருக்கிறதுக்கு ரெண்டு மூணு கிராம்பை எடுத்து நீங்கள் ஜீனி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிற பாக்ஸில் போட்டு ஜீனியோட நல்லா கலந்து மூடி வச்சிட்டிங்கன்னா எறும்பு வராது. இந்த டிப்ஸை நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் நைன், நம்ம எண்ணெய் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிற பாட்டிலு எவ்வளவு சோப்பு போட்டு கழுவுனாலும் பிசு பிசுன்னு இருக்கும். இந்த பிசு பிசுப்பு தன்மை போகிறதுக்கு கொஞ்சமாக அரிசி மாவு போட்டு ஃபஸ்ட்டு நல்லா கழுவி எடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் சோப்பு போட்டு எப்பயும் போல் கழுவி எடுத்தீங்கன்னா அந்த எண்ணெய் பிசுக்கெல்லாம் போயிடும். இது பாட்டிலுக்கு மட்டும் இல்லை, தரையில் எண்ணெய் கொட்டினா கூட கொஞ்சமாக அரிசி மாவு போட்டு தொடச்சி எடுத்துட்டிங்கன்னா வழுக்காது. டிப்ஸ் நம்பர் டென், நம்ம யூஸ் பண்ணுற சிசர் வந்து கொஞ்ச நாள் கழித்து சரியாக வெட்டாது. அதுக்கு கல் உப்பில் முப்பது நாற்பது தடவை இதை மாதிரி பண்ணினீங்கன்னா நல்லா ஷார்ப்பாகிடும். நான் சொன்ன டிப்ஸில் ஏதாவது ஒன்று ரெண்டு டிப்ஸாவது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.